வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. மத்திய மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடலில் நேற்று காலை காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவானது. இது மேலும் வலுப்பெற்று மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதியாக நிலை கொண்டுள்ளது. அடுத்த 2 நாட்களில் இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்றும் பின்னர் ஆந்திரா மற்றும் தெற்கு ஒரிசா கடற்கரையை நோக்கி நகரும் என்றும் வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழகம் உட்பட தென் மாநிலங்களிலும் ஒரிசாவிலும் மிதமான முதல் கனமழை வரை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்து வரும் மழை காரணமாக குற்றாலம் பேரருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் ஏமாற்றமடைந்துள்ளனர். இதேபோல் குற்றாலம் ஐந்தருவியிலும் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுவதால் தொடர்ந்து இரண்டாவது நாளாக குளிப்பதற்கான தடை நீடிக்கிறது. இதேபோல் மயிலாடுதுறை, ராணிப்பேட்டை உள்ளிட்ட இடங்களிலும் மழை பெய்துள்ளது.